Vanangaan படத்தை அறிவித்துவிட்டு அந்த படத்தை தயாரிக்கவும் முன்வந்த சூர்யா சில மாதங்கள் படப்பிடிப்பு நடைபெற்ற நிலையில் ஒட்டுமொத்தமாக அந்த படத்திலிருந்து விலகியது பெரும் பஞ்சாயத்தை கிளப்பியது. ஆனால் பாலாவிடம் உட்கார்ந்து பேசி பெரிய பிரச்சனையாக்க விடாமல் சமாதானமான முறையிலேயே அந்த படத்திலிருந்து நைசாக கண்டு கொண்டார். இந்நிலையில் வெற்றிமாறனுடன் அதே போல அமர்ந்து பேசி வாடிவாசல் படத்திலிருந்தும் விடைபெறும் முடிவில் சூர்யா இருப்பதாக ஷாக்கிங் தகவல்கள் கசிந்துள்ளன. அட்லி பாலிவுட்டுக்கு சென்று ஒரு படத்திலேயே பெரிய இயக்குநராக மாறிவிட்டார். விஜய் சேதுபதி, நயன்தாரா, அனிருத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைத்தது. நாமும் அதே போல ஹிந்திக்கு சென்றால் மிகப்பெரிய வசூலை அள்ளலாம் என்கிற முடிவில் சூர்யா கர்ணன் படத்தில் கமிட் ஆகியுள்ளார் என்றும், கங்குவா படத்தை விட கர்ணன் படத்துக்கு பல மாதங்கள் ஷூட்டிங் நடத்த தேவைப்படும் நிலை உள்ளதால் வாடிவாசல் படத்திற்கு என் கார்டு போடாமல் அதிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளும் முடிவுக்கே சூர்யா வந்திருப்பதாக கூறுகின்றனர். சூர்யா தான் வாடிவாசல் படத்தில் நடிப்பார் என தயாரிப்பு தரப்பு உறுதியாக தெரிவித்து வந்த நிலையில் தற்போது சூர்யாவால் ஏற்படும் காலதாமதத்தை பார்த்து யாரையாவது வைத்து அந்த படம் உருவானால் போதும் என்கிற நிலைக்கு தயாரிப்பாளர் தானு வந்திருப்பதாக பேச்சுக்கள் அடிபட்டு வருகின்றன. வாடிவாசல் படத்திலிருந்து பேச்சுவார்த்தை மூலமாக சூர்யா விலகிக் கொள்ள முடிவு செய்துள்ளதாகவும் அவருக்கு பதிலாக தனுஷ் அந்த படத்தில் நடிக்கப் போவதாகவும் ஒரு தகவல் தற்போது சினிமா வட்டாரத்தில் தீயாக பரவி வருகிறது. காளையை அடக்கும் காட்சிக்கு தனுஷ் செட்டாவாரா என்கிற கேலியும் கிண்டலும் வேறு ஒரு பக்கம் கிளம்பியிருக்கிறது. வயதுக்கு வந்த மகனை பெற்ற தந்தை சிவசாமி கதாபாத்திரத்தில் தனுஷ் எப்படி செட் ஆவார்? அவரை ஸ்கூல் பாய் மாதிரி தானே இருக்கிறார். டிஜே அருணாச்சலத்துக்கு தம்பி ரோலில் வேண்டுமானால் தனுஷ் நடிக்கலாம் என கலாய்த்தார்கள். ஆனால் ராயன் படத்திற்காக தனுஷ் தனது உடம்பை வேறு மாதிரி மாற்றியுள்ள நிலையில் வாடிவாசல் படத்தையும் தனுஷை வைத்தே முடித்து விடலாமா என்கிற யோசனையிலும் வெற்றிமாறன் இருப்பதாக கூறுகின்றனர். இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என தெரிகிறது. சில்க் ஸ்மிதா தமிழ் சினிமாவில் தவிர்க்கவே முடியாத ஆளுமை. ரஜினிகாந்த், கமல்ஹாசன் உள்ளிட்ட பல நடிகர்களுடன் நடித்திருந்த அவர் கண்களாலேயே கவர்ச்சியை காண்பித்து கிறங்கடித்தவர். அதனால்தான் அவருக்கு இன்று வரை பலரும் ரசிகர்களாக இருக்கிறார்கள். அவர் வாழ்க்கை தொடர்பான திரைப்படங்களும் அவரது புகைப்படங்கள் திரைப்படங்களிலும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த சூழலில் சக நடிகை டிஸ்கோ சாந்தியிடம் சில்க் ஸ்மிதா புலம்பிய விஷயம் தெரிய வந்திருக்கிறது. விஜயலட்சுமி என்ற இயற்பெயரை கொண்டவர் சில்க் ஸ்மிதா. ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட அவர் குடும்ப வறுமை காரணமாக தமிழ்நாட்டுக்கு வந்தவர். அதன் பிறகு அவர் இந்திய சினிமாவை ரூல் செய்தது குறிப்பிடத்தக்கது. சில்க் கால்ஷீட் கிடைத்தால் போதும் படம் வெற்றி பெற்றுவிடும் என்பதே அப்போதைய நிலையாக இருந்தது. தமிழ் சினிமாவில் பல கவர்ச்சி நடிகைகள் வந்திருக்கிறார்கள், வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த கவர்ச்சி அழகாகவும் அளவாகவும் உடலில் மட்டுமில்லாமல் கண்களிலும் காட்டுவது சில்க் ஸ்மிதாவால் மட்டும்தான் முடிந்தது. தமிழில் அவர் வினு சக்கரவர்த்தி இயக்கிய வண்டி சக்கரம் படம் மூலம் அறிமுகமானார். முதல் படத்தில் அவர் ஏற்றிருந்த சில்க் என்ற கதாபாத்திரத்துக்கு ரசிகர்கள் கட்டுண்டதால் ஸ்மிதா என்ற பெயருடன் சில்க் என்ற பெயரும் ஒட்டிக்கொண்டது. அப்போதிருந்து அவர் சில்க் ஸ்மிதாவாக மாறினார், அழைக்கப்பட்டார். சில்க் ஸ்மிதா தமிழில் அறிமுகமானாலும் தமிழ் மட்டுமின்றி இந்தியாவில் இருக்கும் அனைத்து மொழி திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். படிப்பறிவு இல்லாவிட்டாலும் எதையும் உடனே பிடித்துக் கொள்ளும் திறமை சில்க் ஸ்மிதாவுக்கு இயற்கையிலேயே இருந்திருக்கிறது. இதன் காரணமாக அவரால் பல மொழிகளிலும் எளிதாக நடிக்க முடிந்தது. ஒருமுறை மலையாளத்தில் மோகன்லாலுடன் ஒரு பாடலுக்கு ஆடுவதற்கு கேரளா செல்ல நேரம் இல்லாததால் மோகன்லால் சென்னை வந்து சில்குடன் நடனம் ஆடிவிட்டது சென்றதெல்லாம் சில்கால் மட்டுமே படைக்க முடிந்த வரலாறு. இயக்குநர்களில் பாலு மகேந்திரா எப்போதும் தனித்துவமானவர்.
அவரது இயக்கத்திலும் கேமராவிலும் நடித்தால் சாதாரண அழகி கூட பேரழகியாக தெரிவார். அப்படிப்பட்ட சூழலில் இயற்கையாகவே பேரழகியாக இருக்கும் சில்க் பாலு மகேந்திரா இயக்கத்தில் மூன்றாம் பிறை படத்தில் பூர்ணம் விஸ்வநாத்துக்கு ஜோடியாக நடித்தார். அதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் சில்க் எந்த டெம்ப்ளேட்டுக்குள்ளும் அடங்காதவர் என்று. சில்குடன் நடித்துவிட வேண்டும் என்று பல முன்னணி நடிகர்கள் தவம் இருந்ததாக சொல்லப்படுவதுண்டு. மேலும் விநியோகஸ்தர்களும் சில்க் ஆடும் பாடல் இருந்தால்தான் படத்தை வாங்குவோம் என்று கண்டிஷன் போட்ட கதையும் உண்டு. பீக்கில் இருந்தபோது சில்க் ஸ்மிதா தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட மொழிகளிலும் நடித்தார். நிற்பதற்கு கூட நேரமில்லாமல் பம்பரமாய் சுழன்றவர் ஒரு கட்டத்தில் தனிப்பட்ட பிரச்சினை காரணமாக தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அது இன்றளவும் பலருக்கு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் பிரபல பத்திரிகையாளர் செய்யாறு பாலு சில்க் ஸ்மிதா குறித்து பேசியிருக்கிறார். தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் ஒருமுறை நடிகையும் டான்சருமான டிஸ்கோ சாந்தியிடம் சில்க் ஸ்மிதா பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அவரிடம், சில்க் என்னை தூங்கவே விடமாற்றாங்க, விட்டா தூக்கமே மறந்து போயிடும் போல என வேதனையோடு சொன்னார். அதற்கு சாந்தியோ, இப்படியே போனால் உனது உடம்புதான் மோசமாகும், தயவு செஞ்சு கேட்கிற எல்லோருக்கும் கால்ஷீட் கொடுக்காது என்று அட்வைஸ் செய்தார் என்றார்.